இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். அன்புமணி அவர்கள் நடத்துகின்ற இடஒதுக்கீட்டு போராட்டத்தை, விழுப்புரத்தில் நடத்துகின்ற இடஒதுக்கீட்டு போராட்டத்தை மௌனமாக எதிர்த்த பாரதிய ஜனதா கட்சி, எந்த கருத்தும் கூறாமல் போராட்டத்தை முடக்குவதற்கு முயற்சி செய்த திமுக, அன்புமணியின் போராட்டத்தை பற்றி எந்த கருத்தும் சொல்லாமல் ஒதுங்கிக் கொண்ட அதிமுக, இவர்களுடைய எண்ணம் என்ன, இவர்களின் செயல் என்ன என்பதை பற்றித்தான் இந்த காணொலியில் சற்று விரிவாக காண இருக்கிறோம். விழுப்புரத்தில் அன்புமணி அவர்கள் நடத்துகின்ற போராட்டம் வன்னியர்களுக்கான உள் ஒதுக்கீடு கேட்டு நடைபெறுகின்ற போராட்டம். சின்னையா அன்புமணி அவர்கள் டாக்டர் ஐயா அவர்கள் தொடர்ந்து நடத்திய அந்த போராட்டத்தை இப்பொழுது அவர் கையில் எடுத்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டி இருக்கிறது. ஏன் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு வேண்டும் என்ற போராட்டத்தை கையில் எடுத்தார் என்று சற்று வரலாற்றை பின்னோக்கி பார்க்கின்ற பொழுது, தமிழகத்தை ராஜாஜி ஆண்ட காலத்தில் குலக்கல்வி திட்டத்தை அமுல்படுத்தினார். அது என்ன குலக்கல்வி என்று இன்றைக்கு இளைஞர்கள் தொண்ணூறு சதவீதம் பேருக்கு தெரியாது. ஏனென்றால் குலக்கல்வி என்பதை பற்றி பெரும்பாலான இளைஞர்கள் இன்றைக்கு கேள்விப்பட்டிருக்க மாட்டார்கள். இன்றைய மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு தெரிந்ததெல்லாம் ஐடி கம்பெனிகள், கம்ப்யூட்டர் நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள், கல்வி வேலைவாய்ப்பு, ஐடி கம்பெனிகளில் கிடைக்கின்ற லட்சக்கணக்கான ரூபாய் சம்பளங்கள், அதன் மூலம் கிடைக்கின்ற வசதியான வாழ்க்கைகள், அந்த பகட்டு, அந்த படோடோபம், அந்த கனவு வாழ்க்கை இன்னும் பல இளைஞர்களுக்கு கனவு தொழிற்சாலை என்று வர்ணிக்கின்ற திரைப்பட துறையில் வருகின்ற வருமானங்கள், அந்த கனவு தொழிற்சாலையில் கிடைக்கின்ற விளம்பரங்கள், இவற்றை பற்றித்தான் இன்றைய பெரும்பாலான இளைஞர்கள், இளம் பெண்கள் தெரிந்து வைத்திருப்பார்கள். குலக்கல்வியை பற்றி அவர்கள் தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பில்லை, அல்லது தெரிந்து கொள்ளாமலே இருந்திருக்கலாம், அல்லது அந்த இளைஞர்களுக்கு முன்னோர்கள் குலக்கல்வி திட்டத்தை பற்றி விளக்கி கூறாமல் இருந்திருக்கலாம். இன்றைய இளைஞர் சமுதாயத்திற்கு குலக்கல்வி திட்டத்தை பற்றி விளக்காமல் இருப்பது எதிர்காலத்தில் எவ்வளவு பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும் என்பதை இன்றைக்கு உணர்ந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. குலக்கல்வி திட்டத்தை தமிழ்நாட்டிலே அறிமுகப்படுத்தியவர் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்த காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ராஜாஜி.
அவர் அறிமுகப்படுத்திய குலக்கல்வி திட்டத்தின் விளைவு என்னவென்று கேட்டால், ஒருவர் செருப்பு தைக்கும் தொழிலாளியாக இருந்து அந்த செருப்பு தைக்கும் தொழிலாளியின் மகன் பள்ளிக்கூடத்தில் படிக்கச் சென்றால் காலையிலிருந்து மதியம் வரை பள்ளிக்கூடத்தில் படிக்க வேண்டும். மதியத்திற்கு பிறகு அவருடைய தந்தை செய்த அதே செருப்பு தைக்கும் தொழிலை அவர் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த தொழிலை அவர் செய்ய வேண்டும். ஒருவர் விவசாயி என்றால் காலையிலிருந்து மதியம் வரை அந்த விவசாயியின் மகன் பள்ளிக்கூடத்தில் படிக்கலாம். மதியத்திற்கு மேல் வந்து விவசாயத்தை செய்ய வேண்டும். ஒருவர் மலம் அள்ளும் தொழிலில் ஈடுபட்டிருந்தால் அந்த மலம் அள்ளும் தொழிலாளியுடைய மகன் காலையிலிருந்து மதியம் வரை படிக்கலாம். மதியத்திற்கு பிறகு அவர்கள் மலம் அள்ளும் வேலையைத்தான் அந்த மாணவன் செய்ய வேண்டும். இது எவ்வளவு கொடுமையான சித்தாந்தம், இது எவ்வளவு கொடூரமான கல்வி. நீங்கள் எந்த படிப்பை படித்தாலும் உங்களுக்கு அந்த படிப்புக்கான வேலைக்கு செல்வதற்கு தகுதி இல்லை என்று படிக்கின்ற பொழுதே அவருடைய மனதை ஊனப்படுத்துவது. உதாரணத்திற்கு ஒருவர் கலெக்டராக இருந்தால் மதியம் வரை அந்த கலெக்டருடைய பிள்ளை பள்ளிக்கூடத்திலே படித்துவிட்டு மதியத்திற்கு மேல் அவர் கலெக்டர் வேலை செய்ய முடியுமா? அரசு அலுவலகத்தில் போய் அவர் கலெக்டர் வேலை செய்ய முடியாது என்றாலும் கூட, ஆனால் தான் கலெக்டருடைய பிள்ளை, நாம் கலெக்டர் ஆவதற்குத்தான் நமக்கு தகுதி இருக்கிறது என்று உளவியல் ரீதியாக கலெக்டரின் பிள்ளை கலெக்டராக வேண்டும், மலம் அள்ளும் தொழிலை செய்கின்றவருடைய பிள்ளை மீண்டும் மலமே அள்ள வேண்டும் என்றுதான் அந்த குலக்கல்வி போதித்தது, மறைமுகமாக போதித்தது. ஆகவேதான் ராஜாஜிக்கு நெருங்கிய நண்பராக இருந்தாலும் கூட பெரியார் அவர்கள் அந்த குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்தார். அந்த குலக்கல்வி திட்டத்திற்கு மாற்று என்ன? சமூக நீதி. இன்னொரு பக்கம் சனாதனம் இருக்கிறது. சனாதனம் என்ன சொல்கிறது? யார் எந்த தொழிலை செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு பிறப்பிலேயே நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. ஒருவன் மலமல்லும் தொழிலை செய்தால், ஒருவன் விவசாயியாக இருந்தால், ஒருவன் வியாபாரியாக இருந்தால், ஒருவன் அரசு அதிகாரியாக இருந்தால் பிறப்பிலேயே அவர்கள் அந்த தொழிலுக்குத்தான் உரிமையுடையவர்கள். அரசு அதிகாரியாக இருப்பவன் அரசு அதிகாரியாக இருக்க வேண்டும். மலமல்லும் தொழிலை செய்பவனுடைய பிள்ளை மலமல்லும் தொழிலைத்தான் செய்ய வேண்டும். இதைத்தான் சனாதனமும் போதித்தது. அந்த சனாதனத்தை தான் இந்தியாவில் தமிழ்நாட்டில் முதல் முதலில் எதிர்த்தவர் டாக்டர் ஐயா அவர்கள்.
அன்றைக்கு ஜனாதிபதியாக இருந்த ஆர் வெங்கட்ராமனிடம் வன்னியர்களுக்கு தனி உள் ஒதுக்கீடு வேண்டும், வன்னியர் சமூகத்திற்கு தனி இடஒதுக்கீடை கொடுக்க வேண்டும், அதற்கு ஜனாதிபதியாக இருக்கின்ற நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டபொழுது டாக்டர் ஐயாவிடம் அன்றைக்கு பேசிய ஜனாதிபதி ஆர் வெங்கட்ராமன், உத்தரப்பிரதேசத்தில் பிராமணர்கள் ஜட்கா வண்டி இழுக்கிறார்கள், உத்தரப்பிரதேசத்தில் பிராமணர்கள் உடல் உழைப்பில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் எப்படி அரசு வேலைக்கு போவது? எப்படி சிந்தித்திருக்கிறார் ஜனாதிபதி ஆர் வெங்கட்ராமன்? படிப்பே கிடைக்காதவனுக்கு படிப்பு வேண்டும், வேலையே கிடைக்காதவனுக்கு வேலை வேண்டும் என்று கேட்டால் ஆண்டாண்டு காலம் கல்வி வேலை வாய்ப்பை அபகரித்த பிராமணர்கள்தான் அந்த கல்வி வேலை வாய்ப்பை அபகரிக்க வேண்டும், மற்ற ஜாதிக்காரர்கள் வரக்கூடாது என்கின்ற தொழில்தான் ஜனாதிபதி ஆர் வெங்கட்ராமன் சொன்னார். அதைத்தான் டாக்டர் ஐயாவிடம் ஜனாதிபதி ஆர் வெங்கட்ராமன் சொன்னார். தமிழ்நாட்டில் பிறந்த ஜனாதிபதி ஆர் வெங்கட்ராமன் அவரும் ஐயராக இருந்த காரணத்தால் உத்தரப்பிரதேசத்தில் பிறந்த பிராமணரை பற்றி சிந்திக்கிறார். ஆனால் தமிழ்நாட்டில் பிறந்த டாக்டர் ஐயா தமிழ்நாட்டில் பிறந்த வன்னியரை பற்றி சிந்திக்க கூடாது. இதுதான் மறைமுகமாக அன்றைய ஜனாதிபதி ஆர் வெங்கட்ராமன் சொன்ன கூற்று. அதனால்தான் அன்றைக்கு ஜனாதிபதி ஆர் வெங்கட்ராமனை சந்தித்து விட்டு வெளியே வந்து பேசிய டாக்டர் ஐயா அவர்கள் என்ன சொன்னார்? இவர் என்ன சனாதிபதியா இல்லை சனாதனவாதியா என்று கோபம் கொப்பளிக்க கேட்டார் டாக்டர் ஐயா அவர்கள். அன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சொன்ன அந்த கூற்று பைபிளில் வருகின்ற ஒரு வாசகத்தை நினைவுபடுத்தியது. உங்கள் கோபத்தில் சூரியன் மறையாது இருக்கட்டும் என்று பைபிள் கூறிய வார்த்தை அன்றைக்கு டாக்டர் ஐயாவிடம் கொப்பளித்த கோபத்தை பார்த்து எனக்கெல்லாம் அந்த பைபிளுடைய வாசகம்தான் நினைவுக்கு வந்தது. அந்த அளவிற்கு டாக்டர் ஐயாவை கோபப்பட வைத்தது குலக்கல்வி, சம சனாதனம். இந்த சனாதனத்தை ஆதரிக்கிறவர்கள் இவர்கள் மீது அன்றைக்கு டாக்டர் ஐயா அவர்களுக்கு அவ்வளவு பெரிய கோபம் வந்தது. அதன் விளைவுதான் டாக்டர் ஐயா அவர்கள் பல்வேறு போராட்டங்கள், ஒரு வார சாலை ஒரு வார கால சாலை மறியல் போன்ற போராட்டங்கள் எல்லாம் நடத்தி இருபது சதவீதம் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுத்து இன்றைக்கு விழுப்புரத்திலே போய் அவருக்கு அடுத்த தலைமுறை சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வன்னியர்களுக்கான உள் ஒதுக்கீட்டிற்கு போராட வேண்டிய சூழ்நிலை இன்னும் இருந்து கொண்டே இருக்கிறது. கிட்டத்தட்ட வன்னியர்கள் தன்னுடைய இடஒதுக்கீட்டுக்கான போராட்டத்தை மட்டுமே ஒரு அரை நூற்றாண்டுகள் நடத்தக்கூடிய அளவிற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு வன்னியர்கள் அரசியல் அதிகாரத்தின் மையத்திலிருந்து மிகவும் அந்நியப்பட்டு மிகவும் தூரத்தில் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள்.
ஆகவேதான் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் விழுப்புரத்தில் லட்சக்கணக்கான இளைஞர்களை திரட்டி போராட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். அவர் மீது இன்றைக்கு ஒரு போராட்டம் திணிக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட போராட்டங்களை நடத்துவதன் மூலம் வன்னியர் சமூகத்து இளைஞர்களை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒருமுகப்படுத்தினால் நம்முடைய நிலைமை என்னவா ஆவது என்று சிந்தித்த பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் கட்சி போன்ற கட்சிகள் என்ன நினைக்கிறார்கள்? சமூக நீதியை பற்றி வன்னியர் சமூகத்து இளைஞர்களுக்கு பெரிய புரிதல் ஏற்பட்டுவிட்டால் வன்னியர் சமூகத்து இளைஞர்கள் சமூக நீதிக்காக மட்டுமே போராட வேண்டும் என்று ஒரு எண்ணத்திற்கு தள்ளப்பட்டு விட்டால் அந்த இளைஞர்களை திசை திருப்ப முடியாது. அந்த இளைஞர்களை கடவுளின் பெயரால் மதிமயக்கி, அனைத்திற்கும் காரணம் கடவுள்தான், உங்களுடைய ஏழ்மைக்கு காரணம் கடவுள், உங்களுடைய வசதிக்கு காரணம் கடவுள், நீங்கள் பணக்காரனாக வாழ்கிறீர்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் கடவுள் என்று சொல்லி இந்த இளைஞர்களை ஏமாற்ற முடியாது. இவர்கள் சமூக நீதிக்காக போராட ஆரம்பித்து கல்வி வேலைவாய்ப்பை பெற ஆரம்பித்து சிந்திக்க ஆரம்பித்து விட்டு விட்டால் தமிழ்நாட்டிலே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சியை அணிதிரட்ட முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சி மேலும் மேலும் மலர்ந்து கொண்டே இருக்கும். பாரதிய ஜனதா கட்சிக்கு வன்னியர் சமூகத்து இளைஞர்களிடம் ஆட்களை திரட்ட முடியாது. ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சி மற்ற அனைத்து சமூகங்களிலிருந்தும் ஆட்களை திரட்டி கட்சியை நடத்தி பார்த்து விட்டார்கள். அந்த கட்சி தமிழ்நாட்டிலே வளர முடியவில்லை. வன்னியர் சமூகத்தினுடைய பங்களிப்பு இல்லாமல் தமிழ்நாட்டிலே எந்த கட்சியும் வளர முடியாது, எந்த கட்சியும் காலூன்ற முடியாது. அதற்கு உதாரணம் திமுக, அண்ணா திமுக உள்ளிட்ட கட்சிகள். இவர்கள் கட்சியை ஆரம்பித்த பொழுது வன்னியர்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்ற பகுதியில்தான் காலூன்றினார்கள். அங்கேதான் வெற்றி பெற ஆரம்பித்தார்கள். அதன் மூலம்தான் அவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். அவ்வளவு தூரம் போக வேண்டியதில்லை. விஜயகாந்த் ஆரம்பித்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்கின்ற கட்சியோட வன்னியர்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்ற பகுதியில்தான் அவருடைய கட்சியில் அதிகமாக வெற்றி பெற்றது. ஏன் விஜயகாந்தே வன்னியர்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்ற விருத்தாசலம் தொகுதியில் போட்டியிட்டுத்தான் வெற்றி பெற்றார். அந்த அளவிற்கு வன்னியர்களுடைய பங்களிப்பு இல்லாமல் தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் கோலேச்ச முடியாது என்பதுதான் இன்றைக்கு கள யதார்த்தம். அன்புமணி அவர்கள் தொடர்ந்து இப்படி இடஒதுக்கீட்டுக்காக போராட ஆரம்பித்து விட்டால் வன்னியர் சமூகத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆட்கள் கிடைக்க மாட்டார்கள். ஆகவே இந்த இடஒதுக்கீட்டு போராட்டத்தை நீர்த்து போக செய்கின்ற அளவிற்கு மௌனமாக ஒரு அரசியல் பிரச்சாரத்தை பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுத்தது. இன்றைக்கு பல வழிகளிலும் மௌனமாக அன்புமணியுடைய இடஒதுக்கீட்டுக்கு எதிராக அவர்கள் பிரச்சாரம் செய்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் திமுகவும் சளைக்காமல் வன்னியர் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக மறைமுக பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அதிமுகவும் வன்னியர்களுடைய இடஒதுக்கீட்டை பற்றி பேசாமல் அமைதி காக்கிறார்கள். அதே நேரத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட்டை எடப்பாடி பழனிசாமி கொடுத்த பொழுது அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசிய கூட்டமெல்லாம் மீண்டும் பேச வேண்டும் என்று அவர்களை மறைமுகமாக திமுக போன்ற கட்சிகள் இன்றைக்கே தூண்டிவிட்டு கொண்டிருக்கிறது. அந்த வேலையை பாரதிய ஜனதா கட்சியும் செய்து கொண்டிருக்கிறது. வன்னியர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த இடஒதுக்கீடு கொடுக்காமல் ஏமாற்றப்பட்டிருக்கிறது. அந்த இடஒதுக்கீடு அவர்களுக்கு கிடைக்காமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அத்தனை வேலைகளையும் பாரதிய ஜனதா கட்சியும் செய்கிறது, திமுகவும் செய்கிறது, அண்ணா திமுகவும் செய்கிறது. அதையும் தாண்டி அன்புமணி அவர்களுடைய போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் அனைத்து பாட்டாளிகளின் கனவாக இருக்கிறது, வன்னியர் சமூகத்தின் கனவாக இருக்கிறது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.